அட பாவிங்களா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணன் நானும் ஃபோனில் பேசிக்கிட்டே டியூட்டியை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம எந்த ஏரியாவில் ஓட்டுறோமோ அதே ஏரியாவில் இருக்கிற இன்பாக்ஸ்ன்ற இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓடி வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு ஸ்பைசி சிக்கன் ப்ரோஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. உள்ளே போன உடனே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கீழே ஓடி போயிட்டேன். ஆர்டர் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி பார்க்க போனேன். உடனே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கைஸ், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. ஒரு 500K subscriber reach ஆகணும்னு நமக்கு ரொம்ப ஆசை. மேலே போன உடனே ஃபஸ்ட்டு இந்த ப்ரூஸ்டோட ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓப்பன் பண்ணி வழக்கம் போல் நம்ம எப்பயுமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தானே ஃபஸ்ட் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா முதல் எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையிலேயே அவ்வளோ அல்டிமேட் லெவலில் இருந்துச்சு. அட பாவீங்களான்னு சொல்லி ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் ப்ரோஸ்டர்லாம் ஃப்ரெஷ் கிடையாது. 2 நாள் 3 நாள் முன்னாடியே வந்து மேரினேட் பண்ணி அதை டீப் ஃப்ரீசரில் போட்டு ஒரு பயங்கரமாக ஃப்ரோசன் ஆக்கி வச்சிருவாங்களாம். நம்ம ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கடைக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து அதை ஓவனில் கொடுத்து ஏதோ ஒரு டிகிரி சொன்னாங்க. அந்த டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதை சூடு பண்ணி வேக வச்சு அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க சொன்ன உடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா போச்சு, டேஸ்ட் இருக்குமோ இருக்காதான்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் லெவலில் டேஸ்ட் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் 2 நாள் முன்னாடி உள்ள சிக்கன் தான் கொடுத்தோம்னு சொன்ன உடனே நானும் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். பட் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக தாங்க எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் அவங்க சொல்றது பொய்யா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் இதில் என்னன்னே தெரியல, ஒரு ஒரு பைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கூட என்னமோ நெய்யில் போட்டு வரத்தா மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சுன்னு பாருங்களேன். ஆனால் கண்டிப்பாக ஒன்ஸ் நம்ம கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரெஸ்டாரண்ட் வேற யாருதும் இல்லையா, நம்ம அல் ராஜி பேங்க் இருக்குல்ல, அவங்களோட ரெஸ்டாரண்ட் தான். இந்த பிரதர் தான் நமக்கு சர்வ் பண்ணது. ரொம்ப நல்லவர்.